வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவாசகம். தலைப்பு பண்டு ஆய நான்மறை. அனுபவத்திற்கு ஐயமின்மை உரைத்தல். பாடல் இரண்டு. உள்ள மலமூன்றும் மாய உகுபெரும் தேன் வெள்ளம் தரும் பரியின் மேல் வந்த வள்ளல் மருவும் பெருந்துறையை வாழ்த்துமின்கள் வாழ்த்த கருவும் கெடும் பிறவிக்காடு. இந்த பாடலின் பொருள், உள்ளனவாகிய மூன்று மலங்களும் நீங்கி ஒழிய சிந்துகின்ற பெரிய இன்பத்தேன் பெருக்கைத் தருகின்ற குதிரையின் மீது ஏறி அருள் செய்து வந்த கொடையாளியாகிய சிவபெருமான் எழுந்தருளியிருக்கின்ற திருப்பெருந்துறை பதியை பாக்களால் துதி செய்யுங்கள். அவ்வாறு வாழ்த்தினால் நம் பிறப்பென்னும் காடானது வேருடனே இனி வராமல் அழியும்.